தொழுகையில் எந்த தவறு செய்யும் போது கஸ்ரு தொழுகை கடமையாகிறது? கஸ்ரு தொழுகை எவ்வாறு தொழ வேண்டும் என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. தொழுகையில் ஒருவர் ஏதேனும் தவறு செய்திருந்தால், மறதி ஏற்பட்டுச்சுன்னா அதற்கு சஜ்தா சஹவு என்று சொல்லி தொழுகையினுடைய இறுதியில நாம வந்துட்டு ரெண்டு சஜ்தாக்கள் செய்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த கசரு தொழுகை என்பது என்னன்னா, பயணத்தின் போது ஒருவர் ஒரு உள்ளூர் வெளியூருக்கு போறார், ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டரோ அல்லது அதற்கு மேலோ ஒருத்தர் வந்து பயணம் மேற்கொ மேற்கொள்கின்றார் என்றால் அப்போது என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, இரண்டு நேர தொழுகைகளை ஒரு நேரத்துல தொழுகலாம். அது வந்து ஜம்மு என்று அழைக்கப்படும். அதாவது இப்போ பொஹரையும் அசரையும் சேர்த்து பொஹரையா தொழுதரலாம் அல்லது அசர்ல தொழுகலாம். அதே போல மகரிபையும் இஷாவையும் சேர்த்து மகரிப்ல தொழலாம் அல்லது இஷாவில் தொழுகலாம். இரண்டு நேர தொழுகையை சேர்த்து தொழுவது ஜம்மு என்று அழைக்கப்படும். ஆஹ் அதே நேரத்துல இப்போ இப்போ பொஹருங்கிறது நாலு ரக்காத்து, அசருங்கிறது நாலு ரக்காத்து. பயணத்துல இருக்கும் என்பதற்காக நம்ம அதை சுருக்கி தொழுகலாம். நான்கு ரக்காத்துன்னு தொழ வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு ரக்காத்தை அதை தொழுதுக்கலாம். அப்போ லொஹரு ரெண்டு ரக்காத்து, அசர் ரெண்டு ரக்காத்து, ரெண்டு பிளஸ் ரெண்டு இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம்னா தொழுதுக்கலாம். இப்ப தொழுகையை சுருக்குவதற்குன்ற பெயரை தான் கசரு தொழுகைங்கிறது. தொழுகையில ஏதோ தவறு செய்தால் அதற்கு ஒரு அந்த தவறை சரி செய்வதற்காக கசரு தொழுகை கிடையாது. பிரயாணத்தின் போது தொழுகை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நம்மளுக்கு வந்துட்டு சுருக்கி தொழுது கொள்ளலாம் அப்படின்ட்டு அல்லாஹ் அல்லாவோட தூதர் நம்மளுக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. எனவே பிரயாணத்தின் போது சுருக்கி தொழுவதற்கான பெயரை தான் கசரு தொழுகை தவிர ஏதேனும் தொழுகையில தவறு செய்தால் அதற்காக தொழப்படக்கூடிய ஒரு தொழுகைங்கிறது கசரு தொழுகையும் கிடையாது. எப்படி தொழுவணும்னு கேட்குறீங்க. கசரு தொழுகைங்கிறது இப்போ ரெண்டு ரக்கா தொழுகை பொதுவாக எப்படி தொழுவோம், அப்போ அந்த மாதிரி தான் தொழுவணும். அதுக்குன்னு பிரத்யேகமா ஒரு ஸ்பெஷலாக வரணும் ஒன்றும் கிடையாது. நார்மலாக ரெண்டு ரெண்டு நேர தொழுகை, அதாவது ரெண்டு ரக்கா தொழுகை எப்படி தொழுவோமோ அந்த மாதிரி தொழுகணும். இப்போ மகரிபை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம சுருக்க முடியாது. பிரயாணத்தில் இருந்தாலும் மூன்று ரக்காத்துகளை மூன்று ரக்காத்தா தான் தொழுகணும். இஷாவை பொறுத்த வரைக்கும் நான்கு ரக்காத் தொழுகையை ரெண்டா ஆக்கிக்கலாம். ஃபஜ்ரை பொறுத்த வரைக்கும் அது வந்துட்டு ரெண்டு ரக்காத் தான். அதை நம்ம ஒரு ரக்காத்தாலாம் தொழக்கூடாது, ரெண்டு ரக்காத்தா தான் நம்ம என்ன செய்யணும், ஃபஜ்ரு தொழுகணும். அதை ஃபஜ்ரை கொண்டு போய் வேற எந்த ஒரு தொழுகையிலும் நம்ம சேர்க்க முடியாது. சேர்க்கக்கூடியது அப்படிங்கிறது லொஹரும் அசரும், அதே போல மகரிபும் இஷாவும் இப்படிதான் இருக்கு தவிர ஃபஜ்ர் எதோடு என்ன செய்யாது, சேர்த்து தொழுவது என்பது கிடையாது.